ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நேற்று கிறிஸ்மஸ் அன்னைக்கு பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு பாத யாத்திரையில ஒரு தரமான இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்காங்க இஸ்லாமிய சகோதரர்கள். முக்கியமா பாத்தீங்கன்னா பாஜகவுடைய மாநில சிறுபான்மை அணி துணைத் தலைவர் திருச்சி ஏ ஆர் பாஷா அவர்கள் வந்து நம்ம annamalai அவர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்காரு. அதாவது கிறிஸ்துமஸ் விழாவை மிக பிரம்மாண்டமா நடத்திருக்காரு. பாஜக சிறுபான்மை அணி மாநில துணைத் தலைவர் திருச்சி ஏ ஆர் பாஷா அவர்களோட ஏற்பாட்டுல இன்று என் மண் என் மக்கள் நடைபயணத்துல வருகை தந்த மாநில தலைவர் அண்ணன் திரு திரு annamalai அவர்களுக்கு வந்து அவருடைய முன்னிலையில இயேசு கிறிஸ்துமஸ் விழா வந்து மிக பிரம்மாண்டமா ஏற்பாடு செய்து நடைபெற்றது. இவ்விழாவில் திருச்சி மாவட்ட துணைத் தலைவர் சபித் முகமது மற்றும் தஞ்சை தெற்கு மாவட்ட தலைவர் மற்றும் தஞ்சை வடக்கு மாவட்ட தலைவர் இருவரும் கலந்து கொண்டனர் மற்றும் சிறுபான்மையினர் அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் மற்றும் அப்பகுதியில் உள்ள கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள் என அனைத்து சிறுபான்மை மக்கள், ஹிந்து மக்கள் என அந்த பகுதியே வந்து ஒரு திருவிழா கோலம் போல ஏற்பட்டிருக்கு. நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களுடைய முன்னிலையில மிக பிரம்மாண்டமாக இந்த கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐயம்பேட்டை கும்போணம் சுற்றி உள்ள சிறுபான்மை மக்கள் இடையே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் பாஜக மேல ஒரு நம்பிக்கையும் அவங்களுக்கு வந்து கொடுத்திருக்கு. எல்லா அனைத்து விதமான சிறுபான்மையின மக்களுமே வந்து இந்த விழாவில் கலந்துருக்காங்க. கலந்து அவங்க ரொம்ப சந்தோஷமா கொண்டாடிட்டு annamalai அவர்களோட கொண்டாடிட்டு போயிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், annamalai அவர்கள் காரிலிருந்து இறங்குவதே பார்த்தீங்கன்னா அங்க உள்ள இஸ்லாமியர்கள் வரவேற்புல தான் அவர் வந்து இறங்குறாரு. அதாவது ஒரு கிறிஸ்துமஸ் கிறிஸ்துவர்கள் விழாவுக்கு இஸ்லாமியர்கள் முன்னிருந்து நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களுடைய முன்னிலையில இந்த விழா வந்து மிக பிரம்மாண்டமா நடைபெற்றது. வந்து ஒட்டுமொத்தமாக இந்த திராவிட அரசியலை இந்த சிறுபான்மையின மக்கள் வந்து வெறுக்கிறார்கள். அதிலிருந்து மீண்டு வந்து ஒரு தேசிய கட்சியான பாஜகவில் நம்மளுக்கு பாதுகாப்பு இந்த கட்சியில தான் இருக்கு அப்படின்ட்டு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் மேல நம்பிக்கை வைத்து சிறுபான்மையின மக்கள் எல்லாம் பாஜகவுக்கு படையெடுத்து வந்துட்டு இருக்காங்க. அதற்கு சாட்சி தான் இந்த கிறிஸ்துமஸ் விழா. இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், இந்துக்கள் என மூவரும் இணைந்து மிக பிரம்மாண்ட விழாவாக இந்த விழாவை நடத்திருக்காங்க. இதற்கு முக்கியமாக திருச்சி சிறுபான்மையினி மாநில துணைத் தலைவர் திருச்சி ஏஆர் பாஷா அவர்களுடைய தலைமை ஏற்பாட்டில் தான் இந்த விழா வந்து நடந்திருக்கு. அவருக்கு நம்ம சேனல் சார்பா வாழ்த்துக்கள் சொல்லுவோம். அது மட்டும் இல்லாம திருச்சி ஏஆர் பாஷா அவர்களுடைய அன்பு மகன் ஏஆர் அசான் பாஷா அவர்கள் வந்து இன்று கிறிஸ்துமஸ், அதாவது நேற்று கிறிஸ்துமஸ் தினத்தன்று தனது கையால வரைந்த இயேசு படத்தை நமது பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai அவர்களுக்கு அன்பாக அன்பு பரிசாக அவர் வந்து வழங்கியிருக்காரு. அதாவது அவரு கைப்பட ஒரு இஸ்லாமியர், ஒரு இஸ்லாமியருடைய மகன் திரு ஏஆர் அசான் பாஷா வந்து இயேசுவுடைய படத்தை வந்து தன்னுடைய கையால வரைந்து அதை பாருங்க, உண்மையில அவ்வளவு அருமையா வரைஞ்சிருக்காரு. அந்த படத்தை வந்து நம்ம annamalai அவர்களுக்கு அன்பு பரிசா கொடுத்திருக்காரு. ஒரு இஸ்லாமியர் ஒரு கிறிஸ்துவ இயேசு அவர்களுடைய படத்தை வரைந்து ஹிந்து பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு பரிசு கொடுத்திருக்கார். இதுதான் உண்மையான சமத்துவம். அந்த சமத்துவம் அடங்கிய கட்சி தான் பாஜக. இங்க சமத்துவம் சக்கரை பொங்கல் இங்க வந்து திராவிட கட்சிகள் தான் உருட்டிட்டு இருப்பாங்க. ஆனா முக்காவாசி கலவரத்தை உண்டு பண்றதே அவங்க தான். ஆனா பாஜக உண்மையான சமத்துவமான கட்சி. கண்டிப்பா அனைவருமே இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you friends.